ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு தகவல் என்னென்னா, இன்றைக்கி அமாவாசை. இந்த அமாவாசையில் அந்த தகவல் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் வந்து இதை நான் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, நம்மளை எல்லாருக்குமே வந்து ஒரு கோல் வச்சுருப்போம், ஒரு எண்ணம் வந்து இருக்கும். இவ்வளோ நாளுக்குள்ளே, இத்தனை வருஷத்துக்குள்ளே எல்லோரும் முன்னாடி நம்ம நல்லா வந்து காமிக்கணும், ஒரு வீடு கட்டணும், இல்லை நான் வந்து இந்த போஸ்டிங்கில் போய் உட்காரணும், இல்லை நான் இந்த சப்ஜெக்டில் நல்லா மார்க் எடுத்துடணும், இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம்மளோட ஒரு கோல்னு வந்து செட் பண்ணி வச்சுட்டு அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம். அதை அடையிறதுக்கான பல விஷயங்களை முயற்சி செய்வோம். அல்லது நம்மளோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட அந்த விஷயத்தை எப்படியாவது செஞ்சு கொடுங்கன்னு ஒரு வேண்டுதலை வச்சு அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம். இப்படி ஏதாவது ஒன்று நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்குங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி உள்ளது அப்படின்னு சொன்னால் நம்ப கூட முடியாது. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் நல்லாவே தெரியும். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோக்கு புதுசு, நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம், எங்களுக்கு இதை பற்றி தெரியல, பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கலாமா, நாங்களும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். எந்த ஊர்லேருந்து பெயர்கள் கொடுக்குறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக அனுப்பணும். கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரம் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? இதுதான் இதுக்கு ரூல். இன்ஃபர்மேஷன் நீங்கள் நவமூலிகைன்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும், சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கேட்டுட்டு இந்த அமாவாசையில் இந்த விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்கிறேன், அது என்ன விஷயங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ, வணக்கங்க. நீங்கள் வந்து என்னை விட பெரியவங்களா சின்னவங்களான்னு தெரியல. நான் போன பஞ்சமிக்கு வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தடங்கலாகிட்டே இருந்தது. மணல் கிடைக்காமயே இருந்தது 6 மந்த்தாக. மணல் வந்து வேணும், மணல் கிடைச்சி சீக்கிரம் வீடு கட்டணும்னு போன பஞ்சமிக்கு கொடுத்துருந்தேன். இந்த பஞ்சமிக்குள்ளே எனக்கு வந்து இப்போ 2 நாள்லேருந்து 2 நாளைக்கு முன்னாடிலேருந்து மணல் கிடைக்கிது. அதுக்கு வந்து வராகி அம்மனுக்கு கோடான கோடி நன்றி அம்மா. அப்புறம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம். அதில் வந்து எங்கள் சித்தி ஒருத்தவங்க கோச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து 2 நாளாக வந்து தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கல. இது மாதிரி எனக்கு கண்ணில் காமிக்கணும், எங்கள் கண்ணில் காமிக்கணும், எங்களுக்கு எப்படியாவது அவங்க கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரியே கண்ணில் காமிச்சிட்டாங்க, இப்போ கிடைச்சிட்டாங்க. வராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றி அக்கா.
ரொம்ப thanks.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் ரெண்டு விஷயத்துக்கு கொடுத்தாங்க, ரெண்டுமே நடந்துருச்சு. என்னென்னா ஒரே பஞ்சமியில் நடந்தது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த ஒரே பஞ்சமியில் மேஜிக் நடக்குது அப்படிங்கிறது இந்த நவமூலிகையில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது அமாவாசை. இன்றைக்கி நாள் முழுக்க அமாவாசை இருக்குது. இன்றைக்கி ஒரு 11:30க்கு அப்புறம் தான் அமாவாசை தொடங்குது. நாளைக்கு 11:30 வரை இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நான் சொன்னாலே அதில் ஒன்றா இதையும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த விஷயம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறைன்னு சொல்லலாம். அதாவது அஷ்டலக்ஷ்மிகளுக்காக செய்ய வேண்டிய ஒரு முறை இது. நம்ம வந்து நமக்கு பணம் காசு நம்ம வாழ்க்கையில் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னாலே மெயினாக வந்துட்டு லக்ஷ்மியோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தியோட அருள் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அதாவது என்னென்னா, ஒரு மந்திரம் வந்து இருக்குது. இது வந்துன்னா லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை ஒரு ஒரு அமாவாசையிலையும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதும். அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு கிடைக்கும், அஷ்டலக்ஷ்மியோட அருளும் நமக்கு கிடைக்கும். பணம், பொருள், இது வேணும் அது வேணும், அது என்னவா வேணா இருந்தாலுமே உங்களுக்கு தானாக கிடைக்குங்க. சொல்லப்போனால் லக் இருந்தால் தான் இதை நம்ம செய்யவே முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த மந்திரத்தோட பவரே அதிர்ஷ்டத்து மேலே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், யோகத்து மேலே யோகம். நம்ம எது செஞ்சாலும் நமக்கு வெற்றிகளை கொடுக்கும், பரிபூர்ணமாக நம்மளை ஒரு ஃபுல்ஃபில் பண்ணிடுங்க. அதாவது இந்த ஒரு விஷயம், இந்த ஒரே ஒரு மந்திரம் வந்துட்டு சகலமும் நமக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய பவர் கொண்டது அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசுன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லணும்னா, நான் சொன்ன மாதிரி அமாவாசையில் ஏதாவது ஒரு டைம், ஒன்றா காலையில் அல்லது ஈவினிங், இல்லைன்னா அந்த அமாவாசை முடியறதுக்குள்ளவாச்சு இந்த மந்திரத்தை 47 முறை நீங்கள் சொல்லணும் அல்லது எழுதணும். எந்த விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்த மனசார வேண்டிக்கோங்க. அந்த விஷயம் நடக்கணும், நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும் அல்லது எழுதணும். அது எந்த நோட்டாக இருக்கலாம், என்ன கலர் பேனா வேணா இருக்கலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த மந்திரம் என்னங்கிறத நான் சொல்லித்தரேன். சகலத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு மந்திரம் இது. இப்போ மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். மந்திரம் பாருங்கள் எப்படி சொல்லணுங்கிறது. அஷ்டசக்தி சம்ருத்தி ஸ்ரீ ரஷ்டைஸ்வரிய பிரதாயக. இவ்வளோதாங்க. ஒரு 2-3 வாட்டி சொல்லும் போதே உங்களுக்கு அது வந்துடும். இதை 47 முறை, சரிங்களா, 47 டைம்ஸ் அமாவாசை அன்னைக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை வேண்டிட்டு வாய் விட்டு சொல்லுங்க அல்லது எழுதுங்க. ஒரு ஒரு அமாவாசைக்கு மட்டும் இதை நீங்கள் செஞ்சால் போதும். மற்ற நாட்களெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அமாவாசைக்கு அமாவாசை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். நிறைய பேருக்கு ஒரே அமாவாசையில் இது ரிசல்ட் கொடுத்துரும். இந்த அமாவாசைக்கு செய்கிறீங்கன்னா அடுத்த அமாவாசைக்குள்ளே கேட்குறது ஒரே தடவையில் நடத்தி காமிச்சிரும். அதிகபட்சம் ஒரு 3 அமாவாசை வரைக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படிங்கும் போது அது உங்கள் வாழ்க்கையில் நடக்காத அது எந்த விஷயமாக இருந்தாலும் அசால்ட்டாக நடத்தி காமிச்சிரும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சியை நோக்கி ஓடிட்டுருக்கீங்க, எனக்கு இது நடக்கணும் அது நடக்கணும், இல்லை நீங்கள் பாதி கிணறு தாண்டி இருப்பீங்க, கடைசியில் அது நடக்காமல் போயிருக்கும், பாதி விஷயத்தில் வந்து அது நின்று போயிருக்கும். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்குன்னா கூட அதையும் சரி பண்ணி கொடுத்துருமா இந்த ஒரு மந்திரம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதான் சொல்கிறேன் பாருங்களேன், நமக்கு நல்ல நேரம் இருக்குது, நமக்கு ஒரு யோகம் இருக்குது, அதிர்ஷ்டம் இருக்குன்னா மட்டுமே இது நம்ம செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. அதனால அவசியம் இந்த மந்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் கோவிலுக்கு போய் செய்கிறதுனாலும் கூட செய்யலாம், சரிங்களா? நீங்கள் அம்மன் கோவில் பக்கத்தில் ஏதாவது இருக்குன்னா ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் போயிட்டு கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் பார்த்து உட்காந்துட்டு நோட்டில் எழுதுறதுனா எழுதுங்க. இல்லைன்னா அதே கோவிலில் உட்காந்து மனசார எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நினச்சிட்டு இதை சொல்லிட்டு வாங்க. இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு ரூல்ஸ் இருக்கா, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த மந்திரத்துக்கு ரூல் கிடையாதுங்க. எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் இல்லை பீரியட்ஸ் டைம் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் தாராளமாக இதை சொல்லலாம், எந்த ரூலுமே கிடையாது. பட் கோவிலுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ரூல் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. பீரியட்ஸ் டைம் வந்து நம்ம கோவிலுக்கு போக முடியாது, நான்வெஜ் சாப்பிட்டு நம்ம யாரும் கோயிலுக்கு போக மாட்டோம். அதனால் கோவிலுக்கு போகிறோன்னா மட்டும் சுத்தமாக போய்க்கோங்க. அல்லது வீட்டிலேருந்து செய்ய போகிறீங்க, ஆஃபீஸ்லேருந்து செய்ய போகிறீங்கனாலும் தாராளமாக இந்த விஷயத்த செய்யுங்க. ஒரே தடவையில் ரிசல்ட்டு கொடுக்குங்க. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அமாவாசைக்கு அமாவாசை ஒரு அரை மணி நேரம் தான் இதுக்கு டைம் எடுக்கும். டைம் எடுத்து அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக இந்த விஷயம் காமிச்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான், கண்டிப்பாக அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.